நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம். இப்படி வந்து சவுத் ஆப்பிரிக்கா கெத்தா சொல்ற மாதிரி தான் WTC மேட்ச்ல ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி South Africa world test champion ஆயிட்டாங்க. நேற்று நாள் முடிவில் சவுத் ஆப்பிரிக்கா 213 ரன்னு வந்து எடுத்திருந்தாங்க. ரெண்டே விக்கெட் தான் வந்து போயிருந்துச்சு. இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணுறதுக்கு 69 ரன்னு வந்து தேவைப்படுச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்னா, நேற்றே மார்க்ரமும் பவுமாவும் சேர்ந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் இன்னைக்கு கொஞ்ச நேரம் கண்டினியூ ஆனால் போதும், ஈஸியாக சவுத் ஆப்பிரிக்கா இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க நம்ம நினச்சிட்டு இருந்தோம். இப்படி இருக்கும்போது ஆரம்பத்திலே அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக ஒரு கேப்டனோட விக்கெட்டை இன்னொரு கேப்டன் தான் எடுக்கணும், அதுதான் ஒரு நல்ல கேப்டனுக்கு அழகு அப்படின்னு சொல்லி கமின்ஸ் வந்து வந்தவுடனே இன்னைக்கு பவுமாவோட விக்கெட்டை வேகமாக எடுத்து போட்டாரு. இன்னைக்கு பவுமா அவுட் ஆனவுடனே எல்லாருக்கும் ஒரே ஷாக்குங்க. எப்பா சவுத் ஆப்பிரிக்கா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவாங்களா இல்லை வழக்கம் போல் சோக்காயிருவாங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் மார்க்ரமை பொறுத்த வரைக்கும் பவுமா அவுட் ஆனா என்னப்பா, நான் இருக்கேன், நான் கடைசி வரைக்கும் நின்று ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி மார்க்ரம் வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவர் கூட ஸ்டெப்ஸ் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாருங்க. அந்த ஒரு பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆக நினைக்கும் போது ஸ்டெப்ஸ் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் மார்க்ரமும் பெண்டிங்கமும் சேர்ந்து நல்லா விளாண்டுட்டு இருந்தாங்க. சரி, மார்க்ரம் செஞ்சுரிலாம் அடிச்சு அசத்திட்டாரு, எப்படியும் கடைசி வரைக்கும் நின்று இந்த மேட்சை முடிச்சு கொடுத்துருவாருன்னு நினைக்கும் போது மார்க்ரம் வந்து கடைசி நேரத்தில் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் பெண்டிங்கமும் வெரியனேவும் சேர்ந்து இந்த மேட்சை 5 விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. இப்போ சவுத் ஆப்பிரிக்கா இந்த மேட்சை வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் அவங்க எடுத்த முக்கியமான முடிவு தாங்க. எப்பயுமே டெஸ்ட் மேட்ச்சில் ஒரு டீம் வந்து டாஸ் வின் பண்ணால் ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஃபோர்த் இன்னிங்ஸ்லாம் வந்து பேட்டிங் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆப்போனன்ட் டீமை தான் வந்து பேட்டிங் பண்ண விடுவாங்க. ஆனால் சவுத் ஆப்பிரிக்கா நாங்கள் வித்தியாசமாக நாங்கள் பவுலிங் தான் வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து பிச்சை ஜட்ஜ் பண்ணி பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதனால தான் இன்னைக்கு நாலாவது நாள் கூட அவங்களுக்கு பேட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துருந்துச்சு. நம்ம கூட ஆஸ்திரேலியா 282 ரன்னு டார்கெட் கொடுத்தவுடனே சவுத் ஆப்பிரிக்கா இதை சேஸ் பண்ணுவாங்களா, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே 138 ரன்னு கால் அவுட் ஆயிட்டாங்க. இப்படி இருக்கும்போது செகண்ட் இன்னிங்ஸில் என்ன பண்ண போகிறாங்களோன்னு சொல்லி நம்ம அவங்கள பற்றி தப்பு கணக்கு போட்டிருந்தோம். ஆனால் சவுத் ஆப்பிரிக்கா பொறுத்த வரைக்கும் நாங்கள் போட்ட கணக்கு தான் சரி, நாங்கள் எப்படி விளையாடுறோன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து இன்னைக்கு மேட்சை 5 விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. இப்போ உண்மையிலே இது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஒரு தேவையான வெற்றி அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஐசிசி கோப்பையோட தாகம் ரொம்ப அதிகமாகவே வந்துருந்துச்சு. 1998ல் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வின் பண்ணது. அதுக்கப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா இப்போ வரைக்கும் ஒரு ஐசிசி ட்ரோஃபி கூட வின் பண்ணாமல் இருந்தாங்க. கடைசி வரைக்கும் போய் போய் சோக் ஆகிட்டு வந்துடுவாங்க. ஆனால் இப்படி இருக்கும்போது இந்த தடவை வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன் ஆகி சவுத் ஆப்பிரிக்கா மாஸ் காட்டியிருக்காங்க. இப்போ இதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா எல்லாத்துலேயுமே ஐசிசி ட்ராஃபி வின் பண்ணணும் அப்படின்றது தான் cricket ரசிகர்களோட ஆசையாக இருக்குது. இனிமேல் வரப்போகிற மேட்ச் எல்லாத்துலேயும் சவுத் ஆப்பிரிக்கா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சவுத் ஆப்பிரிக்காவோட இந்த வெற்றியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.